உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இந்த வெயிலுக்கு இதமான வெள்ளரிப்பழ ஜூஸ் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். வெள்ளரி பழம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இது நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதே மாதிரி நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கோங்க. இது வந்து பத்து வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு பத்து எடுத்திருக்கேன். பால் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெள்ளரி பழம் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்து மொதல் வந்து வெள்ளரி பழ ஜூஸுக்கு இந்த வெள்ளரி பழத்தை வந்து இந்த மேலே இருக்கிறத வந்து நான் கட் பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து இதை வந்து ரெண்டாக வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நடுப்புற வந்து விதை இருக்கும், அந்த விதை வந்து நமக்கு வேண்டாம். இந்த விதை எல்லாத்தையுமே இப்போ வந்து இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து எடுத்துடலாம். நான் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம வெள்ளரி பழத்துலேருந்து அந்த விதை எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த தோல் பகுதி வந்து வேண்டாம். இந்த மேலே இருக்க உள்ளுக்குள்ளே இருக்க அந்த மாவு பகுதியை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கணும். நான் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, வெள்ளரி பழ ஜூஸுக்கு வந்து வெள்ளரி பழத்தையும் தனியாக அந்த தோலையும் நான் எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுத்தமாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து ஜூஸ் எப்படி போடுறதுன்னு நான் சொல்கிறேன். வந்து வெள்ளரி பழ ஜூஸுக்கு மிக்சி ஜாரில் வந்து இந்த வெள்ளரி பழத்தையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து நம்ம பாதாமும் முந்திரியும் எடுத்திருந்தோம் பாருங்கள், அதை ரெண்டையும் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா நுணுக்கிக்கோங்க. இதை வந்து இதோட போட்டுக்கிறேன். அடுத்தது நாட்டு சக்கரை எடுத்திருந்தோம் பாருங்கள், நாட்டு சர்க்கரையும் வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. பால் எடுத்திருந்தோம், இந்த பாலையும் வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, வெள்ளரி பழத்தை நம்ம போட்டிருந்தோம் பாருங்க மிக்சி ஜாரில், அதை வந்து நைஸாக வந்து அரைச்சிட்டேன். இதை வந்து இந்த டம்ளரில் ஊற்றிக்கிறேன். இந்த வெயிலுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு வெள் வெள்ளரிப்பழம் ஜூஸ் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.